Hi friends, welcome to Jai abi style. Dosa தவாவில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து பாருங்கள், என்ன ஆகும்னு பார்க்கலாம். அதுக்கான டாபிக் தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய டிப்ஸ்லாம் வந்து சம்மருக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வந்திருக்கேன். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஒவ்வொன்றா ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, இது மாதிரி லெமன் நம்ம வந்து சம்மருக்கு அடிக்கடி ஜூஸ் போட்டு குடிப்போம், குட்டீஸுக்கு அடிக்கடி போட்டு கொடுப்போம். அந்த ஜூஸை பிழியறதுக்கு ரொம்ப லேட்டாகும். அது பிழிஞ்சு அதுக்கப்புறம் அதில் இருக்கிற சீட்ஸை வடிகட்டுறதுக்கு ரொம்ப வந்து டைம் எடுக்கும். ஈஸியான முறையில் லெமன் ஜூஸ் நம்ம எப்படி எடுக்க போகிறோன்றதை செஞ்சு காமிக்க போகிறோம். வாங்க, இது மாதிரி ஃபில்டர் இது மாதிரி பாதி கட் பண்ணி வச்சுட்டு இது மாதிரி நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா இடிக்கல், அதில் வந்து நீங்கள் இப்படி நல்லா ப்ரெஷ் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் கரெக்டாக சல்லுன்னு இறங்கிடும். ரொம்ப ஈஸியான டக்குன்னு நம்ம எடுத்துடலாம் ஜூஸை. கையில் ரொம்ப நேரம் பிழிஞ்சிக்கிட்டு அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும், கொட்டெல்லாம் அதில் விழுந்துடும். அதோட உள்ளே இருக்கிற அந்த ஒரு மாதிரி வெள்ளையாக இருக்கும் இல்லையா அந்த பீஸ், அதுவும் அதில் விழுந்துடும். ஆனால் அதுமாரி இல்லாமல் ப்யூராக நம்ம நீட்டாக வந்து லெமன் ஜூஸை வந்து சீக்கிரமாக எடுத்துடலாம், குயிக்கான நேரத்தில் எடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து சீக்கிரமாக எடுத்துட்டோம். இது மாதிரி நம்ம எப்போயாச்சும் கையில் கீழே அடிக்கடி பட்டிருந்தா லெமன் ஜூஸ் போடும்போது கையில் அந்த எரியும், அந்த புளிப்பு நம்ம கையில் பட்டோடனே எரியும். அது மாதிரி இல்லாமல் அதெல்லாம் தப்பிக்கலாம். ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம செஞ்சிட்டோம். கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். நினச்ச உடனே நம்ம செஞ்சுக்கலாம். இப்போது அடிக்கடி நம்ம வந்து ஜூஸ் போடணுன்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப மெனக்கெட தேவையில்லை. வாங்க நம்ம வந்து நெக்ஸ்ட் ஒரு டிப்புக்கு போகலாம். அதுவும் சம்மர் டிப்பு தான். முட்டை நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம், வெளியும் சரி இல்லை ஃப்ரிட்ஜிலும் சரி. அப்படி வைக்கும்போது அங்கே பாருங்கள், இது மாதிரி முனை அந்த ஷார்ப்பாக இருக்கும் இல்லையா, முனை ரொம்ப மேலே ஷார்ப்பாக இருக்கிற டைப்பில் நிற்க வைக்கிற மாதிரி முட்டை வைங்கன்னா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு முட்டை கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் எப்போ வச்சாலும் இதே மாதிரியே வையுங்க. நிற்க வச்ச மாதிரி அந்த ஷார்ப்பான பகுதி மேலே பார்த்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு முட்டை வந்து கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜிலும் சரி வெளியும் சரி அது மாதிரி வைக்கலாம். நீங்கள் வெளியே வைக்கிற மாதிரி இருந்தால் ஃப்ரிட்ஜில் வேண்டாம், வெளியே வைக்கிற மாதிரி இருந்தால் எந்த ஒரு ஆயில் இருந்தாலும் குக்கிங் ஆயிலோ இல்லை தேங்காய் எண்ணெயோ எதுவாக இருந்தாலும் அந்த மேலே வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி வச்சிங்கன்னா ஒன்று அந்த ஹீட்லாம் உள்ளே இறங்காமல் முட்டை வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிக்கும். அப்போ வைக்கும்போது அந்த ஷார்ப் மேலே இருக்கும் இல்லையா, அது மாதிரி நிற்க வைக்கிற மாதிரியே வைங்க. முட்டை வந்து வைக்கும் போதும் தேங்காய் வைப்பாங்க, அதே மாதிரி நிற்க வைக்கிறீங்களே அதே மெத்தடில் தான் நம்ம இந்த முட்டையை நம்ம வைக்கணும். வச்சிங்கன்னா உங்களுக்கு நீண்ட நாள் வந்து முட்டை வந்து உங்களுக்கு வந்து வெளியே வச்சாலும் சரி ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து வாங்க, நம்ம முட்டை வேணும்னு நம்ம செக் பண்ணுவோம் தண்ணியில் போட்டு. அப்புறம் வந்து நம்ம எந்த இது நல்ல முட்டை எது வந்து நம்ம கெட்டுப்போன முட்டை கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம வந்து தண்ணியில் போட்டு பார்ப்போம். இங்கே பாருங்கள், நான் போட்டிருக்க 4 முட்டையும் வந்து நல்லா வந்து தண்ணியில் வந்து படுத்துட்ருக்கு பாருங்கள். இது மாதிரி படுக்கிற மாதிரி அது இருந்துச்சுன்னா அந்த முட்டை வந்து நல்ல முட்டை. இங்கே பாருங்கள், ஒரு முட்டை நான் வைக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வச்ச உடனே தெரியும் பாருங்கள்.
ஒரு முட்டை மட்டும் நல்லா நீட்டமாக நிற்கின்னு இருக்கும். நான் கையில் ஷேக் பண்ணுறேன் பாருங்கள். அது வந்து எப்படி வச்சாலும் நம்ம எடுத்து எடுத்து விட விட மறுபடியும் மறுபடியும் அது வந்து நின்றுக்கிட்டே தான் இருக்கும். நம்ம சாய்ச்சி விட விடும் போதெல்லாம் அப்போ அந்த முட்டை வந்து நம்ம வந்து கெட்டு போகிற முட்டை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மற்ற முட்டைலாம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஒரு முட்டை மட்டும் நம்ம வச்சு பார்த்தா நம்மளுக்கு வந்து நம்ம எப்படி வைக்கிறோமோ அது அப்படியே நிற்கும். உங்கள் பாருங்கள், நின்றுட்டு இருக்கிறது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் முட்டை சம்மர் டைமில் வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இது மாதிரி தண்ணியில் போட்டு செக் பண்ணிவிட்டு இது மாதிரி நீங்கள் செக் பண்ணிங்கன்னா அந்த முட்டை வந்து சவுண்டு வரும். அப்படி சவுண்டு வரவே கூடாது. சவுண்டு வர மாதிரி தான் அதில் இருக்கிற நீர் சத்துலாம் குறைஞ்சி நம்மளுக்கு வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் மட்டும் சாப்பிடக்கூடாது. அதனால் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இது மாதிரி நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு செக் பண்ணி அதே மாதிரி அதை வாஷ் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது. ஏன்னா அந்த அந்த கோழியோட அந்த அழுக்கெலாம் அப்படியே இருக்கும். இப்போ வாங்க அந்த முட்டையை நான் இப்போ உப்பு கொஞ்சம் போட்டு மஞ்சள் பொடி போட்டு நல்லா வாஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சு போகிறோம். நான் சொன்ன மெத்தடில் எடுத்து வைங்க. நல்லா ஷார்ப்பான பகுதியில் நிற்க வைக்கிற மாதிரி வைங்க. இது மாதிரி வச்சிங்கன்னா முட்டை ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், நம்மளால் கெட்டு போகாமல் இருக்கும் இந்த சம்மருக்கு. ஏன்னா வெயிலில் வந்து அதிக முட்டை நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கி வைக்கக்கூடாது. அப்படி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்ச டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதேமாதிரி ஏற்கனவே முட்டை வீட்டில் இருக்கும்போது நம்ம வேறு முட்டை வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த முட்டை இது பழைய முட்டை அப்படியே அடையாளத்திற்காக லைட்டாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். வாஷ் பண்ணிக்கல மஞ்சள் பொடி அது மேலே தடவி வச்சிங்கன்னா இது பழைய முட்டை, இது புது முட்டை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதேமாரி நம்ம நாட்டுக்கோழி முட்டை கடையில் விற்கிறாங்க இல்லையா, அதில் வந்து நிறைய வந்து சாயம் வச்சு விற்பாங்க. அந்த நம்ம எப்படி அதை கண்டுபிடிக்கலான்னு பாருங்கள். என்கிட்ட நாட்டுக்கோழி முட்டை இல்லை, அந்த அந்த ஒயிட் முட்டையில உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் நாட்டுக்கோழி முட்டை நினச்சி வாங்கிட்டு வந்தீங்கன்னா இப்போ தேய்ச்சிங்கன்னா அதில் இருக்கிற கலர் போகவே போகாது. இதே நீங்கள் அதில் கலர் சேஞ்ச் பண்ணி அவங்க விற்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கலர் சேஞ்ச் ஆகும். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் இது வந்து நாட்டுக்கோழி முட்டை இல்லை ஒயிட் கோழி முட்டை நம்மளுக்கு வேலை வந்து சாயத்தை போட்டு விற்கிறான்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் போகலாம் வாங்க. இது மாதிரி ஒயிட் கிளாத் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த ஒயிட் கிளாத்தில் நம்ம வந்து என்ன போட போகிறோம் இப்போ பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஒரு 2 ஸ்பூனோ இல்லை 3 ஸ்பூனோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து சின்ன ஒரு மூட்டை மாதிரி நம்ம கட்ட போகிறோம். இது மாதிரி கட்டிக்கோங்க. நம்மளுக்கு வந்து இந்த இப்போ செய்யறது வந்து ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இது எதுக்கு நம்ம செய்ய போகிறோம்னா, இப்போ நம்ம தோசை செய்யும்போது சம்டைம் தோசை சரியாக வராது. அது மாதிரி நம்மளுக்கு வந்து அப்புறம் வெங்காயம் தேய்ப்போம், உருளைக்கிழங்கு தேய்ப்போம். அது மாதிரி நம்மளுக்கு வந்து அப்பப்போ ஒன்று தேடிட்டு இருப்போம். இது மாதிரி நீங்கள் தோசை தேய்க்கிறதுக்கு இது மாதிரி கல் உப்பு கொஞ்சமாக வந்து ஒரு கிளாத்தில் கட்டி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எப்போவும் உங்கள் தோசை தேய்க்கிறதுக்காக நீங்கள் வந்து எதையும் அப்பப்போ வெங்காயம் கட் பண்ண வேண்டாம். அந்த வெங்காயம் வேஸ்ட்டாக போகும். உருளைக்கிழங்கு தேய்க்கும் போது ரொம்ப உங்களுக்கெல்லாம் பாதி கட் பண்ணும்போது வேஸ்ட்டாக போகும். அது மாதிரி இல்லாமல் இது மாதிரி இது ஆரோக்கியமான இது மாதிரி கல் உப்பு சேர்த்து நீங்கள் வந்து கட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 15 டேஸ்க்கு ஒரு டைம் நீங்கள் ஒன்ஸ் இது மாதிரி நீங்கள் வந்து கட்டி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து ஈஸியான முறையில் வந்து தோசை தேய்க்கிறதுக்கு நம்ம நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் இன்றைக்கி அதே தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம கட்டின இல்லையா அந்த மூட்டையை நம்ம நல்லா தேய்ச்சிக்கலாம். தோசை வராத டவா கூட இது மாதிரி நீங்கள் தேய்ச்சி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தோசை வந்து ஈஸியாக கிறிஸ்பியாக ரொம்ப நல்லா வரும். எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. இப்போ பாருங்கள், நம்ம தேய்ச்சிக்கிட்டோம். அடுத்து நம்ம தோசை ஊற்றிட்டோம் பாருங்கள். நம்ம எடுக்கிறதுக்கு நல்லா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். தோசை டவா எடுக்க நல்லாவும் வரும். கண்டிப்பாக வந்து இந்த கல் உப்பு வந்து இது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பப்போ நம்ம வந்து தோசை தேய்க்கிறதுக்காக எதுவும் தேட வேண்டியதில்லை.
அதேமாரி நம்ம வந்து ஏதாச்சும் துணியில் சுற்றி நம்ம வச்சுருந்தா அந்த ஆயில் ஸ்மெல்லு வரும். இந்த உப்பு நம்ம செய்கிறதுனால எந்த ஒரு ஸ்மெல்லும் நம்மளுக்கு வரவும் வராது. பாருங்கள், நம்ம தேய்ச்சிட்டோம். அந்த தோசை நல்லா வந்துடுச்சு. நம்ம இப்போ திருப்பி போட்டுக்கிட்டோம். கண்டிப்பாக டிப் இனிமேல் யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருந்தது எனக்கு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் இது. செஞ்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்குவே உங்களுக்கு. இதை வந்து நீங்கள் வந்து 15 நாளைக்கு ஒரு டைம் இதை மாற்றிக்கோங்க. அதேமாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் இதில் போட வேண்டாம். இது மாதிரி ஒரு ஸ்டீல் டப்பா எடுத்துக்கோங்க. இதில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா எப்பப்போ நீங்கள் தோசை செய்கிறீங்களோ அப்பப்போ நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நீங்கள் வந்து லப்பர் பேண்டை போடணும்னு நினைக்காதீங்க. லப்பர் பேண்டை போட்டால் ஹீட்டில் வந்து இதாகிடும். நூல் தான் கட்டணும். இல்லைன்னா அந்த துணியை நம்ம காட்டன் துணி இது பண்ணோம் இல்லையா, அதே காட்டன் துணியில் கொஞ்சமாக நம்மளுக்கு வந்து கட் பண்ணி கூட நம்ம நாட் மாதிரி சுற்றி நம்ம போட்டுக்கலாம். கண்டிப்பாக இது மாதிரி திருப்பி யூஸ் பண்ணுங்க. இது மாதிரி நீங்கள் ஸ்டீல் டப்பாவில் போட்டு வச்சுருந்தா ரொம்ப நல்லது. அப்பப்போ உங்களுக்கு ஸ்மெல்லு வர மாதிரி 10 நாள் 15 நாள் அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்போ வந்து சாம்பார் நம்ம எப்படி வைப்போம்? சாம்பார் வந்து பருப்பு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி காய் போட்டு வைப்போம். ஒரு டைம் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், குழைவாக நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா பூண்டு மற்ற நம்ம என்னென்ன காய் போடுறோமோ எல்லா காயும் நம்ம கட் பண்ணி இதில் போட்டுக்கிட்டோம். கொஞ்சம் மிளகா பொடி, மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, கொஞ்சம் ஆயில் போட்டுக்கணும். இது எல்லாமே போட்டுட்டு நம்ம வந்து இதை மூடிட்டு அடுப்பில் வச்சு ஒரு 3 விசில் நீங்கள் வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா இது மாதிரி குழைவாக நல்லா வெந்திருக்கும். ரொம்ப நம்ம சாம்பார் சாதம் சாப்பிட விட அந்த டேஸ்ட் கிடைக்கிற நம்ம சாதம் ஊற்றி சாப்பிடும் ஒயிட் ரைஸில். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. காய் அவ்வளோவா குழையும் குழையாது. நம்ம 3 எல்லாம் ஒன்றா போட்டு சேர்த்தாலும் அதிகம் குழையாது. நம்ம தாளிச்சிட்டு லாஸ்ட்டில் கொதி விட்டு ஒரு புளி ஊற்றி இறக்கிட்டோம்னா சூப்பரான ஒரு கதம்ப சாம்பார் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். லாஸ்ட்டில் இறக்கும்போது ஒரு துளி வந்து கீ போட்டு இறக்கிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் சாம்பார். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்பவும் வந்து வேறு வேறு மாதிரி வச்சு பாருங்கள். நம்ம நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.